வெற்றி பெற்று முதலமைச்சர் கையால் பரிசுகளை வாங்கி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன்.
முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு குறிப்பாக விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சராக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு உலக அளவில் தமிழ்நாடு இன்றைக்கு பார்க்கப்படக்கூடிய அளவிற்கு பல்வேறு போட்டிகளை சர்வதேச அளவில் செஸ் ஒலிம்பியாட்டாக இருந்தாலும், அதே போல ஆசிய ஹாக்கி போட்டிகளாக இருந்தாலும், அதே போல கேலோ இந்தியா போட்டிகளாக இருந்தாலும், இன்றைக்கு ஃபார்முலா ஃபோர் என்கிற சர்வதேச அளவில் பல்வேறு வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய போட்டிகளை இன்றைக்கு சென்னையிலே நடத்தக்கூடிய நடத்தி வெற்றிகரமாக முடித்திருக்கக்கூடிய போட்டியாக இருந்தாலும், இப்படி விளையாட்டுத் துறையில் தகுதி வாய்ந்தவர்கள் சரியான இடத்திற்கு போய் சேர வேண்டும் என்பதில் ஒரு அற்புதமான முயற்சியை இந்த அரசு எடுத்திருக்கிறது. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மாவட்ட அளவிலே முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிக்கு நீங்கள் எல்லாம் பங்கேற்று மாநில அளவில் அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய போட்டிக்கு செல்ல இருக்கின்றீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், பயிற்சி செய்யுங்கள். விடாமுயற்சியோடு மாநில அளவில் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தின் பெருமையை நீங்கள் பறைசாற்றிட வேண்டும் என்று மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா ஐபிஆர் அவர்களுடைய சார்பிலும் உணவு அமைச்சர் அவர்களுடைய சார்பிலும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
ம் அதைத்தான் நீ சொன்னதான் நானும் சொன்னேன்.
அதான் ரெண்டு ரவுண்டு தானே முடிஞ்சுல்ல. ஆ, கயிறு வைக்கணும்ல.
அப்படிதான் குறுக்க வாங்க.